இந்த மாதம் 27 விநாயகர் சதுர்த்திக்குள் இந்த புனித கதையை ஒருமுறை கேட்டால் போதும். ஒரு மணி நேரத்தில் உங்கள் தசை மாறிவிடும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும், கோடி ஜென்மங்களின் புண்ணியம் வரும், அஷ்ட ஐஸ்வரியங்கள் சித்திக்கும். இனி உங்களுக்கு எல்லாம் சுபமே நடக்கும். இந்த கதையை கடைசி வரை கேட்க வேண்டும். நடுவில் நிறுத்தினால் எந்த பலனும் கிடைக்காது. எனவே கவனமாக இறுதி வரை கேளுங்கள். கதையை கேட்பதற்கு முன் கருத்து பெட்டியில் ஓம் மகா கணபதி நமஹ என்று கருத்தெரிவிக்கவும். அதேபோல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு எங்களுக்கு ஆதரவு தாருங்கள். அனகனகா ஒரு பெரிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு ஓட்டு வீட்டின் கொல்லைப்புறத்தில் ஒரு பெரிய ஆலமரத்தின் பொந்தில் சிட்டி என்ற ஒரு சிறிய எலி தனது குடும்பத்துடன் வசித்து வந்தது. சிட்டி மிகவும் புத்திசாலி, ஆனால் கொஞ்சம் பயந்த சுபாவம் கொண்டது. அதன் உலகம் முழுவதும் அந்த ஆலமரம், கொள்ளைப்புறத்தில் உள்ள பூச்செடிகள், குழாய்க்குள் மட்டுமே அது இருந்தது. அந்த வீட்டில் இருந்த மனிதர்களைக் கண்டால் அதற்கு பயம், மரியாதை இரண்டும் இருந்தன. அவர்கள் அதற்கு தீங்கு செய்ய மாட்டார்கள் என்று தெரியும். ஆனால் எலியின் இயல்பான பயத்துடன் எப்போதும் தூரத்திலேயே இருந்தது. ஆனால் சிட்டிக்கு விநாயகர் சதுர்த்தி பண்டிகை என்றால் சொல்ல முடியாத அளவுக்கு பிடிக்கும். அந்த நாள் வரப்போகிறது என்றாலே அதன் சிறிய இதயம் மகிழ்ச்சியில் துள்ளும். வீட்டின் உரிமையாளர் தனது மனைவி குழந்தைகள் இணைந்து மிகுந்த பக்தியுடனும் சிரத்தையுடனும் விநாயகர் பண்டிகையை கொண்டாடுவதை பார்த்து சிட்டி மிகவும் மகிழ்ந்தது. அந்த பண்டிகைக்கு சில நாட்களுக்கு முன்பிருந்தே வீட்டில் பரபரப்பு தொடங்கும். மண் விநாயகரை கொண்டு வருவது, பூஜை பொருட்களை தயார் செய்வது, வீடு முழுவதும் மாம்பழ தோரணங்களால் அலங்கரிப்பது, பலகாரங்களின் நறுமணம் இவை அனைத்தும் சிட்டிக்கு கண்களுக்கு விருந்தாக அமைந்தன. முக்கியமாக கணபதிக்கு மிகவும் பிடித்தமான மோதகம் கொழுக்கட்டை செய்யும்போது வரும் நறுமணத்திற்கு அதன் வாயில் நீர் ஊறும். சிட்டியை தண்ணீரை விட அதிகமாக கவர்ந்த விஷயம் என்ன? அதாவது விநாயகரின் வாகனமும் தன் இனத்தைச் சேர்ந்த ஒரு மூஷிகமே என்பதும், அந்த விநாயகர் சிலையின் அருகில் தன்னை போன்ற ஒரு எலி பணிவுடன் நிற்பதையும் பார்த்து சிட்டி பெருமையால் பொங்கி போனது. ஆஹா, மூவுலகையும் ஆளும் அந்த கணநாதருக்கு சேவை செய்யும் பாக்கியம் கிடைத்தது. நாம் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் என்று நினைத்தது. ஒவ்வொரு வருடமும் மனிதர்கள் செய்யும் பூஜையை தன் துவாரத்திலிருந்து திருட்டுத்தனமாக பார்த்து மகிழ்ந்தது. அவர்கள் சொல்லும் மந்திரங்கள், சொல்லும் கதைகள், பாடும் பாடல்களை கேட்டு பரவசம் அடைந்தது. பூஜை முடிந்ததும் நைவேத்தியமாக படைக்கப்பட்ட பிரசாதத்தில் இருந்து ஒரு சிறிய பழம் கீழே விழுந்தால் போதும், அதை மகா பிரசாதமாக கருதி எடுத்துச் சென்று தன் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்வாள். ஆனால் இந்த ஆண்டு சிட்டியின் மனதில் ஒரு புதிய வலுவான ஆசை பிறந்தது. இப்போதும் மனிதர்கள் செய்யும் பூஜையை பார்ப்பதா? அவர்களின் பிரசாதத்திற்காக காத்திருப்பதா? கணபதிக்கு வாகனமான நான் என் சுவாமிக்காக சுயமாக பூஜை செய்ய முடியாதா? இந்த எண்ணம் வந்த கணமே அதன் உடல் சிலிர்த்தது. பயத்துடன் ஒரு விவரிக்க முடியாத தைரியம் அதன் சிறிய உடலில் நுழைந்தது.
இது எப்படி இருந்தாலும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நானும் என் சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டும், என் பக்தியை நிரூபிக்க வேண்டும் என்று உறுதியாக முடிவு செய்தது. இந்த விஷயத்தை தன் சக எலிகளிடம் சொன்னால் அவை அனைத்தும் சத்தமாக சிரித்தன. ஓ பைத்தியக்காரி, நாம் எங்கே பூஜைகள் எங்கே? மனிதர்களைப் போல நாம் மந்திரங்களை உச்சரிக்க முடியுமா? 21 வகையான இலைகளை கொண்டு வர முடியுமா? மலை போன்ற சிலையை கொண்டு வந்து வைக்க முடியுமா? நம்மை பார்த்ததும் துரத்தும் பூனையை தாண்டி பிரசாதத்தை எப்படி கொண்டு வர முடியும்? இது சாத்தியமில்லை. உன் உயிரை அனாவசியமாக ஆபத்தில் சிக்க வைக்காதே என்று அறிவுரை கூறின. ஆனால் சிட்டியின் முடிவு மாறவில்லை. அதன் சங்கல்பம் வைரம் போல் உறுதியானது. அதே முற்றத்தில் சுற்றித் திரியும் ஒரு புத்திசாலி பூனை இருந்தது. சிட்டியை எப்போதும் கேலி செய்யும் சிட்டியின் பூஜை யோசனை அதன் காதில் விழுந்தது. ஒரு நாள் சிட்டி உணவு தேடிக் கொண்டிருந்தபோது அந்த பூனை அதற்கு குறுக்கே வந்து நின்றது. என்ன சிட்டி, நான் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். நீ ஏதோ பெரிய பூஜை செய்கிறாயாமே, கணபதிக்கு மோதகம் செய்து நைவேத்தியம் செய்கிறாயாமே, முதலில் என் பிடியிலிருந்து தப்பித்துக்கொள். அதன் பிறகு உன் பூஜையை பற்றி யோசிப்பாயாக. உன்னை போன்ற ஒரு அற்ப பிராணி பூஜை செய்தால் அந்த கடவுள் பார்ப்பார் என்று நினைக்கிறாயா? போய் உன் வேலையை பார் என்று கேலியாக சிரித்தது. அந்த வார்த்தைகளால் சிட்டிக்கு வருத்தம் ஏற்பட்டாலும் அதன் பிடிவாதம் மேலும் அதிகரித்தது. ஓ பூனையே, நீ பார்த்து கொண்டிரு, என் பக்தியின் சக்தி என்னவென்று உனக்கே தெரியும். என் சுவாமி என் பூஜையை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார் என்று மனதில் நினைத்துக் கொண்டு அங்கிருந்து தப்பித்துக் கொண்டது. விநாயக சதுர்த்தி பண்டிகை வந்துவிட்டது. அன்று காலையில் சிட்டி அருகில் உள்ள நீர்க்குட்டையில் மூழ்கி தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டது. இப்போது பூஜைக்கு தேவையான பொருட்களை சேகரிப்பதுதான் உண்மையான சவால். மனிதர்களைப் போல பெரிய பெரிய பொருட்களை கொண்டு வருவது அதற்கு சாத்தியமில்லை. தன் சக்திக்கு ஏற்றவாறு, தன் பக்திக்கு ஏற்றவாறு பொருட்களை சேகரிக்க வேண்டும். முதலில் ஒரு சிலை வேண்டும். எக்கட தொருகுதுந்தி என்ற தலைப்பில் தேடியபோது துளசி மாடத்தின் அருகே மழையில் நனைந்து பலபலப்பான ஒரு சிறிய கூழாங்கல் காணப்பட்டது. ஆச்சரியமாக அந்த கல் துதிக்கையுடன் கூடிய விநாயகர் வடிவத்தில் இருந்தது. அதை பார்த்ததும் சிட்டிக்கு அளவில்லா ஆனந்தம். அந்த சுவாமியே எனக்காக இந்த உருவத்தை அனுப்பினார் என்று நினைத்து அதை மிகுந்த சிரமத்துடன் தன் பற்களால் பிடித்து மறக்காமல் கீழே ஒரு சுத்தமான இடத்திற்கு கொண்டு சேர்த்தது. இனி இலைகள் வேண்டும். மனிதர்களுக்கு 21 வகையான இலைகளை கொண்டு வருவது சாத்தியமில்லை. ஆனால் கணபதிக்கு அருகம்புல் மிகவும் பிடிக்கும் என்பது அதற்கு தெரியும். அதனால் கொள்ளைப்புறத்தில் பச்சையாக வளர்ந்த அருகம்புல் கொத்துக்களை சிலவற்றை சேகரித்தது. பூக்களுக்காக தேடியபோது ஒரு செம்பருத்தி மரத்தின் அடியில் உதிர்ந்து கிடந்த ஒரு அழகான சிவப்பு பூவின் இதழ் கிடைத்தது. அதுவே போதும் என்று நினைத்து அதையும் சேர்த்து கொண்டாள். மஞ்சள் குங்குமத்திற்காக சமையலறைக்குள் செல்லும் துணிச்சல் அவளுக்கு இல்லை. ஆனால் பூஜை அறையிலிருந்து காற்றில் பறந்து வந்து விழுந்த மஞ்சள் குங்குமத்து துகள்களை மிக கவனமாக ஒரு சிறிய இலையில் சேகரித்தாள். அட்சதைகளுக்காக தானிய குழாயிலிருந்து கீழே விழுந்த 2 நெல்மணிகளை எடுத்து வந்தாள். தீபத்திற்காக ஒரு பூச்சி பெட்டியிலிருந்து யாரோ எறிந்துவிட்ட தீக்குச்சியின் முன் பகுதியை எடுத்து வந்து அதை எப்படி ஏற்றுவது என்று யோசிக்க ஆரம்பித்தாள். அனைத்தையும் விட கடினமானது நைவேத்தியம். வீட்டில் மணமணக்கும் உருண்டைகள் தயாராக உள்ளன. ஆனால் சமையலறைக்குள் செல்வது என்றால் பூனையின் வாயில் சிக்குவதுதான். அவள் சிட்டி பயப்படவில்லை. என் சுவாமிக்காக இந்த ஆபத்திற்கு நான் தயார் என்று நினைத்து சுவரின் ஓரமாக மெதுவாக சமையலறைக்குள் நுழைந்தாள். அங்கு ஒரு தட்டில் மலை போன்ற உருண்டைகள் இருந்தன. அவற்றை பார்த்து வாயூரியும் தன் இலக்கை மறக்கவில்லை. சரியாக அதே சமயத்திற்கு பூனை அங்கே வந்தது. சிட்டியை பார்த்து அதன் கண்கள் மின்னின. மாட்டிவிட்டாய் திருட்டு எலியே, உன் பூஜை சங்கதி இப்போதே தெரியும் என்று அதன் மீது பாய்ந்தது. தீ சாமர்த்தியமாக தப்பித்து பாத்திரங்களுக்கு அடியில் உள்ள சாமான்கள் சந்தில் ஒளிந்து கொண்டு பூனையை அலைக்கழித்தது. இந்த குழப்பத்தில் உரிமையாளர் பல்லை எடுத்துக் கொண்டிருந்தபோது அதன் விளிம்பில் இருந்த ஒரு சிறிய உண்டிரால் துண்டு நழுவி கீழே விழுந்தது. சிட்டிக்கு தேவையானது அதுதான். பூனையின் கவனத்தை திசை திருப்பி மின்னல் வேகத்தில் அந்த பிரசாத துண்டை வாயில் கவ்விக்கொண்டு வெளியே ஓடி வந்தது. அந்த சிறிய துண்டு அதற்கு ஒரு பெரிய கொண்டலாக தோன்றியது. அதை பெரும் சிரமத்துடன் தனது பூஜை இடத்திற்கு கொண்டு சேர்த்தது. இப்போது அனைத்தும் தயாராக உள்ளன. ஒரு குட்டி எறும்பு மரத்தடியில் ஒரு சுத்தமான இலையின் மீது தனது சிறிய விநாயகரை பிரதிஷ்டை செய்தது. புல் மற்றும் பூ இதழ்களால் அலங்கரித்தது. மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்தது. நெல்மணிகளால் அச்சதை செய்தது. தனக்கு தெரிந்த மொழிகள் மனிதர்கள் உச்சரிக்கும் மந்திரங்களை அசை போட்டது. கணபதியே நமஹக்கேம் என்று தனது சிறிய குரலில் பிரார்த்தித்தது. தனது கஷ்டத்தையும் தனது பக்தியையும் திருமணத்திற்காக தான் செய்த போராட்டத்தையும் சுவாமியிடம் நிவேதித்தாள். கண்களை மூடிக்கொண்டு தியானம் செய்து கொண்டிருந்தபோது திடீரென வானிலை மாறியது. வானம் கருமேகங்களால் சூழப்பட்டது. இடி மின்னலுடன் பயங்கரமான மழை தொடங்கியது. சிட்டி பூஜை செய்து கொண்டிருந்த இடத்தில் நீர்வரத்து தொடங்கியது. ஐயோ, என் பூஜைக்கு இடையூறு ஏற்பட்டதா? என் சுவாமிக்கு என் சேவை பிடிக்கவில்லையா என்று சிட்டி கவலைப்பட்டாள். தனது பூஜை பொருட்கள், குறிப்பாக மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு வந்த நைவேத்தியம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்படுமோ என்று பயந்தது. வேறு யோசனை இல்லாமல் அந்த சிறிய சிலைக்கும் பிரசாதத்திற்கும் குறுக்கே தனது உடலை வைத்து அவற்றின் மீது மழை விழாமல் பாதுகாக்க முயற்சித்தது. மழையின் தாக்கத்தால் அதன் உடல் தாங்க முடியாமல் குளிரில் நடுங்கினாலும் அது தனது பிடியை விடவில்லை. இந்த காட்சியை அருகில் உள்ள ஒரு உலர்ந்த இடத்தில் அமர்ந்து கவனித்தது. பூனைக்கு முதலில் சிரிப்பு வந்தது. இதன் பைத்தியக்காரத்தனம், இந்த மழையில் நனைந்து சாவதற்கே இதற்கு பூஜை தேவைப்பட்டது என்று நினைத்தது. ஆனால் நேரம் செல்லச் செல்ல சிட்டியின் அந்த பிடிவாதமான தைரியத்தையும் அசைக்க முடியாத பக்தியையும் பார்த்து பூனையின் மனதில் ஏதோ ஒரு மாற்றம் தொடங்கியது. ஒரு சிறிய எலி தனது உயிரை பணயம் வைத்துதான் நம்பிய கடவுளுக்காக இவ்வளவு தூரம் தவிப்பது அதை கவர்ந்தது. அதன் கொடூரமான குணம் மாறி இரக்கமும் கேலிக்கு பதிலாக மரியாதையும் தோன்றின. இதற்கிடையில் ஒரு பெரிய வாழை இலை காற்றில் அடித்து வரப்பட்டு பூனைக்கு அருகில் விழுந்தது. வேறு எதையும் யோசிக்காமல் பூனை மெதுவாக இலையை தன் வாயில் கவ்விக்கொண்டு சிட்டி பூஜை செய்து கொண்டிருந்த இடத்திற்கு வந்தது. பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்த சிட்டி பூனையை பார்த்து, என் வேலை முடிந்துவிட்டது, என்னை சாப்பிடத்தான் வந்தது என்று நினைத்து கண்களை மூடிக்கொண்டது. ஆனால் அந்த செயல் பூனைக்கு எந்த தீங்கும் செய்யவில்லை. அதற்கு பதிலாக அந்த பெரிய வாழை இலையை ஒரு குடை போல சிட்டிக்கும் அதன் சிறிய விநாயகருக்கும் மழை படாமல் தடுத்து பிடித்தது. இந்த காட்சியைக் கண்ட அங்கிருந்த எறும்புகள், பூச்சிகள், பறவைகள் அனைத்தும் ஆச்சரியப்பட்டன. பிறவி எதிரிகளான பூனையும் எலியும் ஒருவருக்கொருவர் உதவி செய்வது இயற்கையிலேயே விந்தையாக தோன்றியது. பூனையின் உதவியுடன் சிட்டி தனது பூஜையை தொடர்ந்தது. சிறிது நேரத்தில் மழை நின்றது. வானம் தெளிவாகி அந்த சூரிய பகவான் தனது இளங்கதிர்களை அந்த பிரதேசத்தில் பரப்பினார். அந்த கதிர்கள் பட்டதும் சிட்டி பூஜித்துக் கொண்டிருந்த அந்த குட்டி கல்சிலை ஒன்றிலிருந்து ஒரு அற்புதமான ஒளிக்கற்றை வெளிப்படத் தொடங்கியது. அந்த ஒளி படிப்படியாக தீவிரமடைந்து சூரியனைப் போல பிரகாசித்து அந்த பகுதி முழுவதையும் நிரப்பியது. அற்புதமான கற்பூர வாசனை மற்றும் அறியப்படாத ஒரு தெய்வீக நறுமணத்தால் வளிமண்டலம் நிரம்பியது. அந்த பிரகாசத்தால் சிட்டியும் பூனையும் கண்களை மூடிக்கொண்டன. அந்த ஒளிக்கற்றையின் நடுவிலிருந்து ஒரு தெய்வீக வடிவம் மெதுவாக உருவானது. யானை தலை, அகன்ற காதுகள், கருணை நிறைந்த கண்கள், பானை வயிறு, அலுகு கைகளில் பாசம், அங்குசம், ஒரு கையில் இனிமையான லட்டு, மற்றொரு கை அபயஹஸ்தத்துடன் ஆசீர்வதிப்பது போல சாட்சாத் ஆலம்போதரே மகா கணபதியாக அங்கே பிரசன்னமானார். அவரது தேக காந்திக்கு அந்த படெல்லாம் சொர்க்கலோகம் போல மாறிவிட்டது. அவரது புன்னகைக்கு அங்கிருந்த பூக்கள் எல்லாம் ஒரே அடியாக மலர்ந்தன. இந்த அற்புதமான காட்சியை கண் திறந்து பார்த்த சிட்டிக்கு வாயில் வார்த்தை வரவில்லை. பயம், ஆச்சரியம், ஆனந்தம் கலந்த உணர்ச்சியுடன் அது அசைவற்று நின்றுவிட்டது. ஆனால் யாருக்காக இவ்வளவு தவித்ததோ அந்த சுவாமி தன் கண்முன் இருக்கிறார் என்ற உண்மையை அதனால் நம்ப முடியவில்லை. அதன் சிறிய இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. பூனையின் நிலையும் வேறுபட்டதாக இல்லை. அதன் கொடூரமான பெருமை ஒரு நொடியில் மறைந்துவிட்டது. தெய்வீக வடிவத்தின் முன் அதன் அகங்காரம் எவ்வளவு அற்பமானது என்பதை அது புரிந்து கொண்டது. அது பக்தியுடன் தலை வணங்கி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்தது. இப்போது விநாயகரின் கம்பீரமான ஆனால் அன்பால் நிறைந்த குரல் மேக இடி போல மெதுவாக கேட்டது.
சிட்டி, உன் கண்களை திற என் அன்பே, உன் கலங்கமற்ற பக்தியாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையாலும் நான் மகிழ்ந்தேன். அந்த வார்த்தைகளைக் கேட்டதும் சிட்டிக்கு உயிர் வந்தது போல் இருந்தது. அது நடுங்கும் குரலில், சுவாமி கணநாதா, என்னை மன்னித்துவிடு. நான் ஒரு அற்ப பிராணி மனிதர்களைப் போல் உன்னை சிறப்பாக வழிபட முடியவில்லை. என் சக்திக்கு ஏற்ப என் பக்தியால் உன்னை வழிபட்டேன். அந்த பூஜையில் ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் தந்தையே மன்னித்துவிடு என்று வேண்டிக் கொண்டது. அப்போது கணபதி கருணையுடன் சிரித்து, ஓ மோஷிகமா, பூஜைக்கு அளவு முக்கியமல்ல, தூய்மையான இதயம் முக்கியம். தங்கத்தட்டில் வைக்கப்பட்ட பிடித்தமான உண்டாக்களின் துண்டே எனக்கு மிகவும் பிடித்தமானது. ஏனென்றால் இதில் தியாகம், உன் பக்தி, உன் தூய்மையான அன்பு ஆகியவை உள்ளன என்று கூறி தன் துதிக்கையால் அந்த சிறிய பிரசாத துண்டை மென்மையாக எடுத்துக்கொண்டார். அந்த கணமே அந்த இடம் முழுவதும் அமிர்தமயமான நறுமணம் பரவியது. அதன் பிறகு அவர் பூனையையும் பார்த்தார். ஓ பில்லி, உன்னுடைய குரூரத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ஆர்த்தியுடன் இருப்பவர்களுக்கு உதவி செய்தாய். பக்தியின் சக்தி எதிரிகளையும் நண்பர்களாக மாற்றும் என்பதை நிரூபித்தாய். உன்னுடைய இந்த மாற்றத்தை நான் சந்தோஷித்தேன். இன்று முதல் உன்னுடைய வன்முறை குணம் நீங்கி கருணை மற்றும் நட்பு உணர்வு பெருகும் என்று ஆசீர்வதித்தார். கடைசியாக சிட்டியை பார்த்து, சிட்டி, உன்னுடைய பக்தி இந்த உலகத்திற்கு ஒரு ஆதர்சம். கடவுளை அடைய பணம், பதவி, உருவம் தேவையில்லை. வெறும் ஆர்த்தியுடன் கூடிய அழைப்பு போதும் என்பதை நீ நிரூபித்தாய். என்னுடைய வாகனமான மூஷிக இனத்தின் கௌரவத்தை நிலைநிறுத்தினாய். உன்னுடைய ஆசை நிறைவேறும். உங்கள் வழிபாட்டை நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டேன். நீங்களும் உங்கள் நண்பரான பூனையும் என்றென்றும் நட்பாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வீர்கள் என்று ஆசீர்வதித்து மெதுவாக அந்த தெய்வீக ஒளியில் மறைந்தார். விநாயகர் சென்ற பிறகும் அந்த இடம் நீண்ட நேரம் தெய்வீக நறுமணத்தால் நிறைந்திருந்தது. சிட்டி பூஜித்த அந்த கூழாங்கல் இப்போது ஒரு சிறப்பு ஒளியுடன் பிரகாசிக்கிறது. தீ பபூனை ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டன. அவர்களின் கண்களில் இப்போது பகைமை இல்லை. தெய்வத்தால் பலப்படுத்தப்பட்ட தூய நட்பு மட்டுமே இருந்தது. அன்றிலிருந்து அந்த பயணத்தில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்கியது. சின்ன பூனை உயிர் நண்பர்கள் ஆயின. ஒரு சிறிய எலி செய்த விநாயக சதுர்த்தி பூஜைக்கு அதன் தூய பக்திக்கு சாட்சாத் கணபதியே இறங்கி வந்தார் என்ற கதை அந்த கிராமத்தில் உள்ள ஜீவன்களுக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாக நிலைத்துவிட்டது. அதேபோல் விநாயக சதுர்த்தியை முன்னிட்டு ஒரு விவசாயியை விநாயகர் எப்படி காப்பாற்றினார் என்பதை தெரிவிக்கும் இந்த புனித கதையை கேட்டால் போதும், தரித்திரங்கள் எல்லாம் நீங்கும். விக்னேஸ்வரரே நம்மை காப்பாற்றுவார். கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். ஒவ்வொரு மாலையும் ஒரு விவசாயி மண்டப படங்களில் கரும்பை வைத்திருக்கும் விநாயகரை ஆர்வத்துடன் பார்ப்பதை கவனித்தார். பாவன் மிஸ்ரா அந்த படத்துடன் தொடர்புடைய கதையை சொல்லத் தொடங்கினார். முன்னொரு காலத்தில் ராஜந்தட்டி என்ற நிலப்பிரபு இருந்தார். அவர் ஆண்டுதோறும் விநாயகர் பூஜைகளையும் விழாக்களையும் சிறப்பாக நடத்தி கணேச பக்த சிரோமணி என்று பெயர் பெற்றார். அவருக்கு பல விளைநிலங்களுடன் ஒரு பெரிய கரும்பு தோட்டமும் இருந்தது. அந்த கரும்பு தோட்டத்தின் வேலைகள் அனைத்தையும் மிக குறைவாகவே கூலி கொடுத்தார். அதை சரியாக கொடுக்கவில்லை. வேலையாள் அப்பாவி சிறிய விஷயத்திற்கே சந்தோஷப்படுபவன் எதுவும் சொல்ல மாட்டான். ஆனால் நிலச்சிவாந்தாரின் மனைவி நல்லவள், நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் மனதிற்குள் கணேசருக்கே நிவேதித்துக் கொள்வாள். ஆலேருவுக்கு கூலி கொடுப்பதில் கணவன் அநியாயம் செய்து கொண்டிருந்தால் பாவம் அவர்கள் படும் கஷ்டத்திற்கு நீங்கள் கொடுப்பது கொஞ்சமாவது சரியாக கொடுங்கள் என்பது அதற்கு நிலச்சிவான் நன்றாகவே இருக்கிறது. உன் மொட்டை ஆலோசனை இப்படி மிச்சப்படுத்திக் கொண்டு வந்தால் தானே நாம் கணேச உற்சவங்கள் நடத்துவது என்பான். இப்போது அவள் கஷ்டப்படுபவர்களின் வாயில் மண்ணை அள்ளி போட்டு பூஜைகள் உற்சவங்கள் நடத்தவில்லை என்றால் கணேசா இவருக்கு நல்ல புத்தி கிடைக்கட்டும் என்று நினைத்தது. இப்படி இருக்க ஒரு வருடம் கரும்புகள் யானையின் தும்பிக்கை போல மேலும் சிறப்பாக விளைந்தன. பிஎஸ்சி கரும்புகள் கட்டப்பட்ட மூட்டைகள் வண்டிகளில் நிலப்பிரபுவின் மாளிகையை அடைந்தன. எல்லாம் விநாயகரின் கருணை, சும்மா போகுமா? பூஜைகள் திருவிழாக்கள் வேறு எதற்கு செய்கிறோம் என்றார் நிலப்பிரபு. அப்படியானால் நம்முடைய வேலையாளின் உழைப்பு எதுவும் இல்லையா? அப்படியா என்று மனைவி கேட்டதும் உடனே நிலப்பிரபு நன்றாக இருக்கிறது என்றார். உன் வீணான இரக்கம் பண்ணை ஆட்களையும் கூலி ஆட்களையும் ஆதரித்து வந்தால் நாமும் அவர்கள் பின்னாலேயே செல்ல வேண்டியிருக்கும். மனிதர்களில் என்ன இருக்கிறது? எல்லாம் அந்த விநாயக கடவுளின் மகிமை என்றார் கணவர். விநாயகப் பெருமானே, இவருக்கு ஞானோதயம் அளிக்க வேண்டியது நீயே என்று அவள் மனதுக்குள் பிரார்த்தித்தாள். விநாயக சதுர்த்தி வந்தது. பண்ணையாளின் மகனுக்கு விநாயக பெருமான் என்றால் மிகவும் பிடிக்கும். விநாயக சதுர்த்திக்கு வெள்ளை அல்லிகள், சிவப்பு செம்பருத்திகள் பூக்கள் மற்றும் இலைகளை ஒவ்வொரு வீட்டிற்கும் பூஜைக்காக கொண்டு வந்து கொடுத்தான். அவனுடைய வயதோடு அறிவும் வளர்ந்தது. அவர் கரும்பு மூட்டைகளை கோஸ்வாமி திவானிடம் கொண்டு சென்று கொண்டிருந்த தந்தையிடம் சென்றார். அப்பா, நாமும் விநாயகருக்கு வைக்கலாம், ஒரு கரும்பை மட்டும் எடுத்துச் செல்கிறேன் என்றார் வேலையாள். ஒரு கரும்பை எடுத்து மகனிடம் கொடுத்தார். அவன் அதை வீட்டிற்கு எடுத்துச் சென்றான். அது நிலப்பிரபுவின் கண்ணில் பட்டால் நிலப்பிரபு அந்த உக்ர நரசிம்ம அவதாரம் எடுத்து, என்னடா என் கரும்பை எல்லாம் உன் வீட்டிற்கு கொண்டு செல்கிறாயா என்று வேலையாளை அடித்து பல வார்த்தைகள் சொல்லி சவுக்கால் அடிக்கும்போது நிலப்பிரபுவுடன் இருந்த பரிவாரமும் கிராம மக்களும் பார்த்துக் கொண்டு சும்மா இருந்தார்களே தவிர ஒரு வார்த்தையும் பேசவில்லை. நில உரிமையாளரின் செல்வாக்கு அப்படிப்பட்டது. அவர் என்ன செய்தாலும் செல்லும். எதிர்த்து கேள்வி கேட்க யாருமே இல்லை. சாமி சவுக்கால் அடித்துக் கொண்டிருந்த போது பணியாளரால் தாங்க முடியவில்லை. சதுர்த்தி அல்லவா, விநாயகருக்கு வைக்கலாம் என்று எடுத்துச் செல்லும்படி கொடுத்தேன்.
ஒரே ஒரு கரும்புதான் என்றார். அப்போது நில உரிமையாளர், உங்கள் ஜாதி குறைந்தவர்களுக்கு பூஜைகள் விநாயகரா என்றார். அவனுக்கு பாலேறு கடையன் என்றால் ஆகிவிட்டது. ஆனால் கடவுள் பக்தி இருக்காதா என்று சுவாமி கேலியாக, உன் முகத்திற்கு பக்தியா நரிக்கும் நாகலோகத்திற்கும் உள்ள தூரம் கரும்பு கொண்டு வா என்றார். அப்போது பாலேறு ஒரு கரும்புக்காக அப்படி படபடவென்று ஆடுகிறாயே, வண்டியுடன் கரும்பை இறக்கியது போதாதா, ஒரு குளத்தால் என்ன செய்வாய் என்றார். நிலச்சிவாந்தாருக்கு கோபம் வந்து, என்ன வார்த்தை பேசினாய்? 1 இல்லை 10 இல்லை 1000 கரும்புகள் கூட எனக்கு புல்லுக்கு சமம் தெரியுமா? நீ 1000 கரும்புகளை சாப்பிட வேண்டும். மென்ற சக்கை எல்லாம் குவியலாக தெரிய வேண்டும். இல்லையென்றால் ஒவ்வொரு கரும்புக்கும் 1000 சவுக்கடிகள் வாங்குவாய், புரிந்ததா என்று கூறி வேலைக்காரனை பிடித்து கரும்பு சேமிக்கும் அறையில் கட்டி 1000 கரும்புகளை அவன் முன் போட்டான். நிலச்சிவாண்டார் ஒரு பெரிய முரடன். அவன் நினைத்த அளவுக்கு வேலைக்காரன் வைக்கப்பட்டிருந்த அறையைச் சுற்றி காவலர்களை காவலுக்கு வைத்தான். இதை அறிந்த நிலச்சிவாண்டாரின் மனைவி விக்னேஷா, வேலைக்காரன் மிகவும் அப்பாவி, கரும்பை சாப்பிட துணிந்தால் பாவம் வீணாகச் செத்து விடுவான். சாப்பிடவில்லை என்றால் என் கணவர் அடிப்பார், அவனை எப்படி காப்பாற்றுவாய் என்று மனதில் நினைத்துக் கொண்டாள். மறுபுறம் வேலைக்காரனுக்கு எதுவும் தோன்றவில்லை. வேறு வழியில்லாமல் விநாயகரை நினைத்துக் கொண்டு இருட்டியதும் அப்படியே தூங்கிவிட்டான். விடியற காலையில் நிலச்சிவான் சென்று பார்த்தபோது இமயமலை போல வெண்மையாக கரும்பு சக்கை குவியலாக காணப்பட்டது. கோஸ்வாமி பேய் பிடித்தவன் போல பெரிய கூச்சல் போட்டு திறந்த வாயுடன் அப்படியே நின்றுவிட்டான். அந்த கூச்சலை கேட்டு வந்த மனைவியிடம் நிலைச்சிவாந்தார், எல்லாம் நாசமாகிவிட்டது. ஒரு கரும்பு கூட மிச்சமில்லாமல் எல்லாம் சக்கையாகிவிட்டது. வேலைக்காரன் இல்லை. அவன் ஒரு பூதம் நம்மை சாப்பிட்டு விடுவான் வா என்று கத்திக் கொண்டிருந்தபோது அவள் சிரித்து, அவன் பூதமில்லை, அந்தக் கரும்பை அவன் சாப்பிடவும் இல்லை. நான் என் கண்களால் பார்த்தேன். இன்னும் விடியவில்லை. யானையின் பிளிரல் சத்தம் கேட்டு நான் ஜன்னல் வழியாக பார்த்தேன். ஒரு பெரிய யானை கரும்பை தின்றுவிட்டு மறைந்துவிட்டது என்று அந்த வார்த்தைகளைக் கேட்ட நில உரிமையாளர், எனது உன் முகம் என்ன இப்படி இருக்கிறது? இந்த சுற்று வட்டாரத்தில் யானை இருப்பதாக நான் கேள்விப்பட்டதில்லையே என்றார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே விநாயகர் சதுர்த்தி விழாவிலிருந்து சிலர் ஓடி வந்து நேற்றிரவு முதல் பந்தலில் பூஜையில் வைத்திருந்த விநாயகர் சிலை காணவில்லை என்றனர். எல்லா இடங்களிலும் தேடிவிட்டோம் என்று சொல்லிக்கொண்டே கூடாரத்திற்குள் பார்த்து, அதோ சிலை அதோ என்று கூறிக்கொண்டு அங்கே சென்றனர். கூடாரத்தில் இவ்வளவு சத்தம் நடந்து கொண்டிருந்தாலும் ஆலேறு இன்னும் தூங்கிக் கொண்டிருந்தான். அருகிலேயே பத்ரி பூக்களால் நிறைந்த விநாயகர் சிலை இருந்தது. முழு இடமும் கரும்பு பாகால் சேரும் சகதியுமாக இருந்தது. நில உரிமையாளர் காவலர்களை அழைத்து, இரவில் என்ன நடந்தது என்று கேட்டார். நாங்கள் இரவு முழுவதும் விழித்திருந்தோம். பணியாள் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருந்தான். எங்களுக்கு தூக்கம் வந்தது. அப்போது யானையின் சத்தம் கேட்டு கண் விழித்தோம். பெரிய யானை இருட்டில் வெள்ளையாக தெரிந்து கரும்புகளை இழுத்து தின்று கொண்டிருந்தது. అనుగులాగ పిబందా కూడా ఉమ్మస్తు ఉన్నది మాకు సెట్ట పయమే సింది పారిపోయాము ఆండు వాళింగా పయందో వణిగిపోతూనే సెప్పార్నా పూస్వామిలో కోప్పా పరివర్తనం కలిగింది. వెంటనే ఈయన వెళ్లి పాలేరు పాదాలకు మరొకుదు నడ్లుగా సాగిలపడిపోయాడు. అప్పోదు పాలేరు మేల్కున్నాడు, లేచి నుంచున్నాడు. పూసువామి అతని పాదాలు వదలకుండా శిరసుడో ముక్కుదున్నే ఉన్నాడు. నిలవురిమ.